மில்டனில் இருக்க இந்த டெரா கார்டன் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு கார்டன் சென்டருங்க. இப்போ வந்து ஹாலோவீன் வரப்போகிறதால நிறைய பம்கின்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளவே வந்து நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ், அப்புறம் அவுட்டோர் பிளான்ட்ஸ், பெரினியல் பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. எனக்கு இங்கே ஃபேவரேட்டான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வந்தி செடி தான். எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கும், கலர் கலராக இருக்கும். Blue, purple, orange, red, pink, yellow, ஒயிட்டுன்னு எல்லா கலர்லேயுமே இருக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்காகவே நான் இந்த கடைக்கு வந்து இந்த ஃபால் சீசனில் வருவேன். வேறு வேறு சைஸில் அந்த செவந்தி பூச்செடி இருக்கும். இது பாருங்கள், வாழை மரம் எங்கேயோ தனியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதோட விலை $500 போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த செவ்வந்தி செடி வந்து 3 பிளான்ட் $21 இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அதில் ஒரு கட்டிங்ஸ் வந்து கீழே இருந்துச்சு. சரி, நான் உங்ககிட்ட கேட்டு அதை எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ஆர்ச்சிட் பூச்செடி வந்து எனக்கு ரொம்ப நாளாக வாங்கி சாமி படத்துக்கிட்ட வைக்கணும்னு ஆசை. ஸோ அது சேலில் இருந்ததால் வாங்கிட்டு வந்தோம். இந்த கட்டிங்ஸ் வந்து 2 நாள் தண்ணியிலே போட்டிருந்தேன், வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை வந்து அப்படியே தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன், வளருமான்னு பார்க்க.